John Louis Memory School க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன் ஏஜென்ட்ஸ். இன்னைக்கு நமக்கு ஒரு செம்ம டாப் சீக்ரெட் மிஷன் காத்திருக்கு. ஆனா ஒண்ணு, இந்த மிஷனுக்கு கையில இருக்கிற பலம் முக்கியம் இல்ல, மூளையில இருக்கிற பலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ராட்சச பாறை கோட்டைக்குள்ள ஒரு சின்னஞ்சிறு தங்க துகள் மாட்டிக்கிட்டு இருக்கு. அத நாம எப்படி மீட்க போறோம்? இதுதான் நம்மளோட சவால். இந்த குட்டி தங்கத்தை காப்பாத்துறது தான் நம்மளோட தலையாய கடமை. இதுக்கு சாதாரண டெக்னிக் எல்லாம் பத்தாது, ஒரு ஸ்பெஷல் டெக்னிக் தேவை.
சரி ஏஜென்ட்ஸ், எல்லாரும் கவனமா கேளுங்க. இதுதான் இன்னைக்கான நம்ம மிஷன் பிரீஃபிங். ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம், ஏன்னா நம்மளோட வெற்றி இதை நம்பிதான் இருக்கு.
சரி, முதல்ல நம்ம மிஷன் என்னன்னு பாத்திரலாம். அதாவது லீச்சிங்னா என்ன, நம்மளோட சீக்ரெட் வெப்பன், அதாவது ரகசிய ஆயுதம், அத பத்தி தான் இந்த பகுதியில தெரிஞ்சுக்க போறோம். அது பேரு தான் லீச்சிங். இது ஒரு வகையான ஹைட்ரோமெட்டலர்ஜிக்கல் ப்ராசஸ்.
ஓகே, டெக்னிக்கலா லீச்சிங்னா என்னன்னு முதல்ல பாத்துருவோம். இது ஒரு ஹைட்ரோமெட்டலர்ஜிக்கல் ப்ராசஸ். ஒரு கெமிக்கல் சால்வெண்ட், அதாவது ஒரு கரைப்பானை பயன்படுத்தி நமக்கு வேண்டிய விலை மதிப்பான உலோகத்தை மட்டும் அதோட தாதுலேருந்து தனியா பிரிச்சு எடுக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஸ்பெஷல் லிக்விட் ஊத்தி நமக்கு தேவையானதை மட்டும் கரைச்சு எடுத்துட்டு தேவையில்லாத குப்பையெல்லாம் அங்கேயே விட்டுட்டு வர்றது.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப செலக்டிவ். நம்ம கெமிக்கல் ஏஜென்ட் ஒரு சூப்பர் செலக்டிவ் நிஞ்சா மாதிரி. ஸ்டெப் ஒன், டிசால்வ். அது நம்ம டார்கெட்டை மட்டும் குறி வச்சு கரைக்கும். ஸ்டெப் டூ, செப்பரேட். தேவையில்லாத பாறை, அதாவது கேங், அப்படியே விட்டுடும். Step three, recover. கடைசியா அந்த சொல்யூஷன்ல இருந்து நம்ம விலை மதிப்புமிக்க உலோகத்தை பத்திரமா மீட்டுடுவோம்.
எந்த ஒரு மிஷன் எடுத்துக்கிட்டாலும் அதுல முக்கிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? வாங்க நம்ம ஃபீல்டு ஏஜென்ட்ஸ மீட் பண்ணலாம்.
முதல்ல நம்ம ஹீரோ, அதாவது நம்மளோட பிரைமரி எக்ஸ்ட்ராக்ஷன் டூல், அதோட பேரு லிக்ஸீவியன்ட். என்னடா பேரு இது, லிக்ஸீவியன்ட்னு எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா?
அதுக்கு தான் நம்ம John Louis memory tip இருக்கு. நல்லா கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. ஒரு குட்டி கெமிக்கல் மான்ஸ்டர் தன்னோட பெரிய சால்வெண்ட் நாக்கால தங்கத்தை நக்கி லிக் எடுக்குது. லிக் சால்வெண்ட் சேர்த்து சொன்னா லிக்ஸிவியன்ட். அந்த சத்தம் கேக்குதா உங்களுக்கு? ஸ்லர்ப் அப்படியே நக்கி எடுக்குது.
சரி, ஹீரோ இருந்தா ஒரு வில்லன் குரூப் இருக்கணுமே. நம்ம மிஷன்லயும் அப்படி ஒரு தடங்கல் இருக்கு. அதுதான் கேங். அதாவது நம்ம விலை மதிப்பான உலோகத்தோட கலந்திருக்கிற தேவையில்லாத பாறை குப்பையெல்லாம்.
இதுக்கும் ஒரு John Louis memory tip. ஒரு கேங் நிறைய வேஸ்ட் பாறைகளை எல்லாம் ஒன்னா நின்னுக்கிட்டு வழிய மறிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா நம்ம ஹீரோ லிக்ஸிவியன்ட் அந்த கேங்கை எல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காம நேரா நம்ம பிரைஸ் கிட்ட போகுது. சிம்பிள்.
ஓகே, நம்ம லிக்ஸிவியன்ட் இப்போ தங்கத்தை பிடிச்சாச்சு. அது எப்படி அங்கிருந்து தப்பிச்சு போவும்? அதுக்கு ஒரு கெட்டவே வெஹிக்கிள் வேணும் இல்லையா? அதுதான் பிரெக்னன்ட் லீச் சொல்யூஷன், சுருக்கமா பிஎல்எஸ்.
ஏன் இதுக்கு பிரெக்னன்ட்னு பேரு? இதுக்கும் ஒரு மெமரி டிப் இருக்கு. ஏன்னா அது விலைமதிப்பான உலோகத்தை ஒரு குழந்தை மாதிரி தான் வயித்துல சுமந்துட்டு போகுது. ஒரு வேல்யூபிளான டெலிவரிக்காக எதிர்பார்த்திருக்கு. அந்த கீஜியமான சரக்க சுமந்துட்டு போறதால தான் அதுக்கு இந்த பேரு. டெலிவரி முடிஞ்சதும் அது பேரண்ட் சொல்யூஷன், அதாவது வெறுமையான கரைசனா மாறிடும். சூப்பர்ல.
ஒரு ஸ்மார்ட்டான ஏஜென்ட்டுக்கு எப்போ எப்படி அட்டாக் பண்ணணும்னு நல்லா தெரியும். அதே மாதிரி லீச்சிங்கை எப்போ பயன்படுத்தணும்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? சரி, இந்த மிஷனுக்கு எப்ப கிரீன் சிக்னல் கிடைக்கும்? முதல்ல லோ கிரேட் ஓர்ஸ், அதாவது உலோகம் ரொம்ப கம்மியா அங்கங்க செதறி கிடக்கிற தாதுக்கள்ல இது பர்ஃபெக்ட். ஒரு பெரிய ஊர்ல ஒரே ஒரு ஸ்பையை தேடுற மாதிரி. இத போய் உருக்குனா எனர்ஜி தான் வேஸ்ட். ரெண்டாவது சால்யூபிள் ஓர்ஸ். நம்ம லிக்சிவியன்ட் நம்ம டார்கெட்டை மட்டும்தான் கரைக்கணும், அந்த கேங்ல இருக்கிற மத்த பாறைகளை கண்டுக்கவே கூடாது. கடைசியா என்விரான்மெண்டல் அட்வான்டேஜஸ். நெருக்க பயன்படுத்துற பைரோ மெட்டலர்ஜியை விட இது ரொம்ப கிளீனான மிஷின், புகையெல்லாம் வராது. ஆனா நம்ம லிக்விட் ஏஜென்ட்ஸை ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். அப்போ இந்த லீச்சிங் ஆபரேஷன்ல நம்மளோட டாப் டார்கெட்ஸ் யாரு பாருங்க. தங்கம், வெள்ளி, தாமரை, யுரேனியம்னு பெரிய பெரிய தலைகள் தான் நம்ம லிஸ்ட்ல இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜிங்க், நிக்கல், அலுமினியம்னு மத்தவங்களும் இருக்காங்க. ஓகே, டார்கெட் செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கிறது? அதுக்கு நம்ம கிட்ட மூணு முக்கியமான டாக்டிக்கல் ஆபரேஷன்ஸ் இருக்கு.
அது என்னன்னு பாப்போம். முதல்ல ஹீப் லீச்சிங். இதுக்கு பேரு மவுண்டன் சோக். சிம்பிளா சொன்னா தாதுவை நொறுக்கி ஒரு பெரிய மலை மாதிரி குவியலா போட்டு அது மேல ஒரு பெரிய காஃபி ஃபில்டர்ல தண்ணி ஊத்துற மாதிரி நம்ம லிக்சிவியன்ட்டை மெதுவா தெளிப்போம். ரெண்டாவது இன்சிட்டு லீச்சிங். இது ஒரு பக்கா அண்டர் கவர் ஆபரேஷன். பூமிக்கடியில தொலை போட்டு தோண்டாமலேயே நேரா தாது இருக்கிற இடத்துக்கே லிக்சிவியன்ட்டை இன்ஜெக்ட் பண்ணிடுவோம். மூணாவது வெட் லீச்சிங். இதுக்கு பேரு ஹாட் டப் மெத்தட். தாதுவை நல்லா பவுடரா அரைச்சு ஒரு பெரிய தொட்டியில லிக்சிவியன்ட்டோட போட்டு ஒரு ஹை ஸ்பீட் மெட்டல் ஸ்மூத்தி அடிக்கிற மாதிரி கலக்குவோம்.
ஒரு பர்ஃபெக்ட் ஏஜென்ட் கிட்ட மிஷனுக்கு தேவையான சரியான கேஜெட்ஸ் இருக்கும். அதே மாதிரி நாம எந்த உலோகத்தை டார்கெட் பண்றோமோ அதுக்கேத்த மாதிரி சரியான கெமிக்கலை, அதாவது லிக்சிவியன்ட்டை தேர்ந்தெடுக்கணும்.
இந்த டேபிள பாருங்க, நம்ம கிட்ட என்னென்ன கேட்ஜெட்ஸ் இருக்குன்னு. சைனைட் லீச்சிங் தங்கம் வெள்ளிக்கு, ஆசிட் லீச்சிங் தாமிரம் ஜிங்க் யுரேனியம்க்கு, பேயர்ஸ் ப்ராசஸ்னு சொல்ற அல்கலி லீச்சிங் பாக்சைட் தாதுல இருந்து அலுமினியத்தை பிரிக்க, அமோனியா லீச்சிங் தாமிரம் நிக்கல் கோபால்ட்டுக்கு. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஒவ்வொரு கேட்ஜெட்டும் அததுக்கான டார்கெட்டுக்கு மட்டும்தான். ஒரு பாம்பை டிஃப்யூஸ் பண்ண ஒரு சுத்தியலை யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும்.
சரி ஏஜென்ட்ஸ், இப்போ மிஷன் டீப்ரீஃபிங் டைம். நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை மனசுல நல்லா பதிய வைக்கிற நேரம். இது ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட். நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். ரெடியா?
முதல் கேள்வி, நம்மளோட கரைக்கிற கெமிக்கல் ஏஜென்ட் பேர் என்ன?
லிக்சிவியன்ட். சால்வெண்ட்டை நக்கிற அந்த குட்டி மான்ஸ்டர். கரெக்ட்.
அடுத்த கேள்வி, அந்த வழியில நிக்கிற தேவையில்லாத பாறை அடியாட்களை நாம என்னன்னு சொல்லுவோம்?
கேங். அந்த பாறைகளோட கேங். சூப்பர், சரியா சொன்னீங்க.
கடைசி கேள்வி, நம்மளோட கெட்டவே வெஹிக்கிள், அதாவது அந்த சொல்யூஷன் பேர் என்ன?
த பிரெக்னன்ட் லீச் சொல்யூஷன். ஏன்னா அது உலோகத்தை சுமந்துட்டு இருக்கு. பிரமாதம்! மிஷனோட எல்லா இன்டெலும் உங்க மைண்ட்ல இப்ப லாக் ஆயிடுச்சு.
மிஷன் வெற்றிகரமா முடிஞ்சது. இப்போ உங்களுக்கான அடுத்த அசைன்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம்.
Mission completed agents. நீங்க லீச்சிங்கோட அடிப்படைகளை சூப்பரா மாஸ்டர் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி அட்டகாசமான டெக்னிக்ஸ் மூலமா நமக்கு கத்துக் கொடுத்த மெமரி கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸ்க்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த மிஷனை ஏத்துக்கிட்ட உங்களுக்கும் எங்களோட பாராட்டுகள். சரி, இப்போ உங்களுக்கான அடுத்த அசைன்மெண்ட். இந்த லீச்சிங்ல நாம கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறோம் இல்லையா? அப்போ ஒரு நிஜமான லீச்சிங் மிஷின்ல சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம எடுக்க வேண்டிய மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு உங்க பதில்களை கமெண்ட்ல சொல்லுங்க. John Louis Memory ஸ்கூலோட அடுத்த மிஷின்ல சந்திப்போம்.